சரணமையா கூடிருக்கும் பெரியோர்கள், கூடிருக்கும் பெரியோர்கள், சரணம். சாத்தான் கதையறியும் பாட சபையில் சதம் செய்யாரே. ஐயங்காரை பாட ஐயங்காரை பாட கணவாரே என்போரே கனவில்லையோ மாறே குணவதியே அருள்மோக கொஞ்சராமல் உனை நான் பாடுவேன் ராமாவும் பல காலம் உனை தேடுவேன் ராமாவே, தேடுவேன் ராமாவே. தேசமே போற நானும் நான் கூறுகின்ற கதைதானே. கொற்ற முறை வந்தீழால் நாவில் வந்து குடியிருப்போம் மனம் கேளுமோ வனக்கிளி வாயில் வந்து அருள்கோரி அவை இளமிருக்கும் எனக்கீழே அம்மை சக்தி வந்து அருள்கோரி மனிதகில் பிறந்த அப்ப மாறி ஆண்டி அருள்கோரி ஏ குருவங்கோட்ட மாறியம் ஏன் கதைக்கு வந்து இருக்கங்கூடி மாறியம் அம்மா இன்னல்களை தீர்ப்பார். அதே பிரமபிடத்தில் பிறந்த அம்மா பேச்சி அம்மள் அருள்கோரி அதே தெற்கையில பிறந்த அம்மா சீராய் அவள் வளர்த்த அம்மா அப்பன் கருப்பே சுவாமி அருள்கோரி கண்கொடுத்த காளி கண்கொடுத்த காளி கலைக்கு வந்து தோண்ட வரவாங்க செய்தி செய்ய சிவனாரனை விரட்ட திருமாலிடமே மகிழ்ந்து சொல்ல கையில் கடையால் கொடுத்து காட்டி அரக்கனை உயிரதைக்க தையல் பெண் வடிவமாகி தாரணிதனிலே வந்து ஆயனாரலை பாடலுற்றோயே. அறிவெள்ளை கைலாசத்தேரையே ஆரெல்லாம் கோவிந்த ஆண்டவன் தான் சிவபெருமா அவர்களுமே கொலுகிறேன் அம்மையுமையவர் பார்வதி அப்படி கையிலே கொலுகிறேன் பால்கடலும் தன்னாரே லட்சமாரே லட்சுமி ஐயா இன்பமுடன் கொலுகிறேன் ஆளே பிரம்மலோகம் தன்னதே கலைமகளோ.
ஐயா பிரம்மலோகம் நன்னாதிலே, பிரம்மலோகம் நன்னாதிலே, நான்முகனும் கலைமகளும்.
அதாவது ஆதிவள்ளி கைலாய பர்வதத்திலே
ஆதிவள்ளி கைலாய பர்வதத்திலே
ஏ ஆண்டவனாகப்பட்ட சாட்சாதியான சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வதிதேவி.
சிவபெருமானும் பார்வதா தேவியும்.
சக்தி இல்லை என்றால்,
சக்தி இல்லை என்றால் சிவன் என்பது இல்லை.
சிவன் இல்லை என்றால்,
சிவன் இல்லை என்று சொன்னால் சக்தி என்பது இல்லை.
அம்மையப்பன் என்றால்,
அம்மாவும் அப்பாவும் சொன்னா உலகம்.
உலகம் என்றால்,
உலகம்னு சொன்னாலே தாய் தகப்பன் தாமா உலகம்.
தாய் தகப்பனை கையெடுத்து வணங்கினால் போதும்,
கண்கண்ட தெய்வமே தாய் தகப்பன் தான்.
ஆலயமெல்லாம் வர வேண்டாமே,
முதல்ல தாய் தகப்பனை வீட்டுல வணங்கினா போதும்.
போதும் போதும்.
அடுத்தாலதான் ஆலயத்துல வந்து வணங்கணும்.
அவருடைய என்னப்பா என்னய்யா
ஆமா, ஒரு சில பேர் பாரு, அதான் சொல்லியிருக்கான், ஆனா பிறந்தவன் ரெண்டு விஷயத்துல கணக்கு பார்க்க கூடாது.
அது என்னதுப்பா?
ஒண்ணு தாய் தகப்பனுக்கு கொடுக்கக்கூடிய சோறு, நம்பர் 2 அக்கா தங்கச்சிக்கு செய்யக்கூடிய சீரு.
சோறு, சரி, சீரு.
இது அண்ணன் தம்பி கணக்கு பார்த்து செய்யக்கூடாது. பொண்டாட்டி பேச்ச கேட்கவே கூடாது.
ஓ, கணக்கு பார்த்து செஞ்சாங்கன்னா அண்ணன் தம்பி முன்னேற மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
அவளுக்கு மைனி நாத்தனாக்கு செலவழிக்கணும்னு சொன்னான் உள்ள வரைக்கும் எரிய வயிற்று வரைக்கும்.
சரி, உன் வயிற்றுல இருக்கா?
ஆமா, அது பேச்ச கேட்கவே கூடாது.
சரி, எத்தனை வந்திருக்கா பேச்ச கேட்க கூடாது.
ஆமா, அக்கா தங்கச்சிக்கு நம்மளால ஏண்டதை செய்யணும்.
அப்படிய முடியும்.
இந்த ரெண்டு விஷயத்திலே மனுஷன் கணக்கு பார்க்க கூடாது.
எத்தனைதான் அக்கா தங்கச்சி கொடுத்தாலும் போதும் சொல்ல மாட்டாங்க.
ஒரு அக்கா தங்கச்சி சொல்ல முடியாது. பர்வதத்தில்
படைசூட கொலிருந்து வருகின்றார்கள்.
அப்படி எல்லோரும் கைலாய வாசலிலே கொள்விருந்து வருகிற போது
கொலிருந்து வரக்கூடிய நேரத்தில் ஆதிவள்ளி கைலாச பர்வதத்தில் இருந்து தேவாதி தேவர்களும் அசுரர்களும் தேவா ரகசியம் பேசுகிறார்கள்.
என்னம்மா? ஆமா, தேவா ரகசியம் பேசுனாங்க. தேவுக்கள் கூட்டமும் அசுரர்கள் கூட்டமும் கைலை வாசலில.
தேவா ரகசியம் என்றால் என்னைய?
தேவா ரகசியம்னா என்னமா ரகசியமா பேசுவாங்க.
நாமளோ உலகத்திலே பிறந்தாச்சு, சாகாமல் இருக்க வேண்டும்.
ஆமா, ஓ சாகாம இருக்கணும் பேசுறதுக்கு பேர் தான் தேவா ரகசியமா?
ஆமா, சாகாமல் இருக்கணும் என்னப்பா செய்யணும்?
சரி, சாகாம இருக்கணும், உலகத்துல பிறக்காம இருக்கணும்.
அது ரொம்ப நிச்சயமா.
பிறப்புன்னு ஒண்ணு இருந்ததுன்னு சொன்னா பிறப்பை எழுதுன கடவுள் இறப்பையே அன்றைக்கே எழுதுருவான்.
இறப்பு என்பது உண்டு. அன்றைக்கே எழுதிடுவாரு.
ஆமா, கோட்டையில பிறந்தாலும் போட்ட புள்ளி மாறாது.
போட்ட பிள்ளை மாறாது,
அன்று எழுதுன எழுத்து அழிச்சு எழுத முடியாது.
யாராலுமே முடியாது.
ஆமா, எது நடக்குமோ நம்ம வாழ்க்கையில் அது நடந்தே தீரும்.
அதுபோல் பார்த்தால் இந்த தேவாதி தேவர்களும் அசுரர்களும் ஆண்டவன் சிவபெருமானத்தில் வந்து என்ன கேட்டார் தெரியுமா?
ஆமா ஆமா, என்ன கேட்கிறார்?
ஆண்டவனே பகவான்.